வணக்கம் அன்பு உறவுகளே. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். ரெண்டாவது, இந்த ச இந்த கிறிஸ்மஸ் தாத்தா வந்து நான் எதுக்காக இப்போ நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, நிறைய பேர் கிறிஸ்மஸ்க்கு கிறிஸ்மஸ் தாத்தா வீடியோ கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ நான் ஏற்கனவே நான் வந்து போட்டுட்டேன், டுட்டோரியல் போட்டுட்டேன். நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் நான் அதோட லிங்க்கை வந்து இதோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் போட்டு கிறிஸ்மஸ்க்கு கலக்குங்க. கிறிஸ்மஸ் தாத்தாவுக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நீங்கள் போட்ட கிறிஸ்மஸ் தாத்தாவை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நம்ம சேனலில் நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். உங்களோட எந்த க்ரியேட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து கூட ஒயரில் என்னென்ன பண்ணியிருக்கீங்களோ அதை பூராமே எனக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நான் என்னோடய சேனலில் நான் வந்து போடுறேன். அப்படி நான் நம்ம சேனலில் நம்ம போடுற ஒவ்வொரு உங்களோட படைப்புகள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ இந்த மேரி மாதாவை பாருங்கள். மேரி மாதா வந்து நான் போட்டிருக்கேன். இதோட டுட்டோரியல் நான் போடலை. இது வேணும் அப்படி டுட்டோரியல் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு மேலே நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் நான் இதை நான் போடுவேன். நன்றி உறவுகளே, வணக்கம்.